காவ்யா விஜயன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆய்வு கட்டுரையின் தலைப்பு லிட்டன் பிரபுவின் ரகசிய வழி என்னும் மனோன்மணிய மானுட நெறிகளை திருக்குறள் மானுட நெறிகளுடன் ஒப்பிடுதல். ஆய்வின் நோக்கம்: லிட்டன் பிரபுவின் ரகசிய வழி என்னும் மனோன்மணிய மானுட நெறிகளை திருக்குறள் மானுட நெறிகளுடன் ஒப்பிடுதல் என்னும் தலைப்பில் அமைந்த இக்கட்டுரையானது லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்னும் நாவலை தழுவி பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் தமிழில் எழுதிய முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். இந்நூலில் காணப்படும் மானுட நெறிகளை திருக்குறள் நெறிமுறைகளுடன் ஆய்வு செய்வதே இந்த ஆய்வின் நோக்கமாகும். லிட்டன் பிரபுவின் ரகசிய வழி என்னும் மனோன்மணிய பெண்மை, திருக்குறள் பெண்மை. இல்லறம் நல்லறமாக அமைவதும் தாய்மை சிறப்படைவதும் பெண்ணிடம்தான் இருக்கின்றது. பெண் இல்லையே புவி இல்லை. அதனால்தான் திருவள்ளுவர் அறத்துப்பாலில் இல்லறவியல் என்னும் தனி இயலை அமைத்து அதற்குள் 19 அதிகாரத்தையும் அடக்கியிருக்கின்றார். ஒரு குழந்தை மகளாகிறாள், பெண்ணாகின்றாள், மனைவியாகின்றாள், தாயாகின்றாள், பாட்டியாகின்றாள், இறுதியில் பெண் சக்தியாகின்றாள். பெண் தான் தனது என்னும் சுயநலம் மறந்து தான் தமது என்னும் பொது நலத்துடன் வாழ்கிறாள் என்பதற்கு எடுத்துக்காட்டு மனோன்மணிய நாயகி மனோன்மணி. பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற என்பது குறள். மனதில் நினைத்தவனை விடுத்து மனோன்மணி மாற்றானை மணக்க சம்மதம் தெரிவிக்கும் பொழுது தோழியிடம், என் மனம் மாண்டு விட்டது, எனக்கு எனக்கு என்று எழுகின்ற ஆசைகள் என்னும் மன அழுக்குகள் அகன்று தவம் ஒன்றே நல்லது. உடுப்பனவற்றையும் உண்பனவற்றையும் விட்டுவிட்டு காடு சென்று நெருப்பின் நடுவில் நின்று தவம் செய்வதை நல்ல தவம் என்று பெரியவர்கள் சொல்ல மாட்டார்கள். தந்தை தாய் முதலாக தனது குடும்ப அன்பை பேணி தனது ஆசைகளை வந்து மற்றவர்களுக்கு எந்த நாளும் சுகம் உண்டாகும்படி கடமையில் கருத்தாக இருப்பவர்களே தவ முனிவர்கள் ஆவார். தம்மை அண்டியவர்களது துயர் எடுத்து காப்பதே தவம் என்கிறாள் மனோன்மணி. இதனை பற்றுக, பற்றற்றான், பற்றினை, அப்பற்றை, பற்றுக பற்றுவிடற்கு என்கிறார் திருவள்ளுவர். தந்தை ஆதியா வந்தனன் குடும்ப சொந்தமா இச்சைகள் துறந்து மற்றவர்க்கெந்த நாளும் சுகம் இயந்திட கடமையின் முந்துகின்றவரே முதல் தவ முனிவர். மனோன்மணியம் 5ஆம் அங்கம் 2ஆம் களம். மென்மையும் திண்மையும் பெண்மையாக கொண்ட பெண் திருமணத்திற்கு முன்பும் பின்பும் புவி போற்றும் மங்கையாக திகழ்கிறாள். லிட்டன் பிரபுவின் ரகசிய வழி என்னும் மனோன்மணிய செங்கோன்மை திருக்குறள் செங்கோன்மை. ஒரு மன்னன் குடிமக்களின் கருத்தை ஏற்று கொண்டு நல்ல முறையில் ஆட்சி செய்தால் மன்னனை அந்நாட்டு மக்கள் வணங்கி நிற்பார்கள். குடிதழுவி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழுவி நிற்கும் உலகு. தரணியே பசுவன சாற்றலும் மற்றதிர் பரதமே மதியென பகர்வதும் சரதமேல் பால் சொறி சுரைதன் பாண்டி என்பது. முதலங்கம் முதற்களம் மனோன்மணியம். வளமான நன்னாடு, இயற்கை வளங்களும் செல்வ வளங்களும் கலக்க மனமற்ற மக்களும் நல்ல அரசாட்சியும் அமைந்தால் அதுவே நல்ல நாடாகும். மக்களுடைய நல்வாழ்வு அந்த நாட்டை ஆளும் மன்னனிடம்தான் இருக்கின்றது. வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்கிறார் வள்ளுவர். மனோன்மணிய நாடகத்தில் பாண்டிய மன்னன் புகழ்மிக்க நாட்டையும் சிறப்புமிக்க கோட்டையையும் நல்ல தலைவர்களையும் கொண்டு நல்லாட்சி நடத்தினாலும் தனக்கு மூளையாக செயல்படும் அமைச்சரை நல்லவன் என நம்பி நயவஞ்சகனை பதவியில் வைத்திருக்கின்றான். பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல் குறும்பும் இல்லத நாடு என்கிறார் திருவள்ளுவர். திடமான அரணிருக்கை. நாட்டை ஆளும் மன்னனின் இன்றியமையாத கோட்டையானது தந்திர பொறிகளும் பகைவர் உள்ளே நுழைந்து விட்டாலும் அவர்களை மடக்கிவிடத்தக்கனவாக இருக்க வேண்டும். முற்று ஆட்சி முற்றியவரையும் பற்றியார் பற்றாட்சி வெல்வது அரண். முற்றுகையை திறம்பட நடத்தி கோட்டைக்குள் புகுந்தவர்களையும் பிடித்து அடக்கிவிட தகுந்த ரகசிய அமைப்புகள் உள்ளதாக கோட்டை அமைய வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். முற்றாட்சி முற்றியவரையும் பற்றாட்சி பற்றியார் வெல்வது அரண்.
திருவள்ளுவர் கூறுவது போன்ற கோட்டையை மனோன்மணிய மன்னனும் அமைத்திருந்தான். இந்த கோட்டையானது இந்திரன் தலைநகரான அமராவதி பொன்னகரை காட்டிலும் பொலிவு பெற்று விளங்கியது. பொன்னகர் தன்னிலும் பொலிவுறல் கண்டலை மஞ்சுகள் குஞ்சுனம் இஞ்சி உரி உடையனும் உடற் சிவந்தனையே. முதலங்கம் முதற்களம். திறமான அமைச்சகம். நாட்டை ஆட்சி செய்யும் மன்னன் மதிநுட்பத்தால் நம்ப வேண்டியவர்களை நம்பியும் நயவஞ்சகர்களை புறந்தள்ளுதலும் நாட்டுக்கு பாதுகாப்பு. அறனறிந்து ஆற்றமைந்த சொலன் என்ன அன்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. மன்னனுடைய பொருள் பலம், படைபலம், குடிபலம், பாதுகாப்பு பலம் முதலிய எல்லா பலங்களின் கணக்குகளையும் நீதிநெறி அறங்களையும் நன்றாக அமைந்தவன் அமைச்சனாக இருக்க வேண்டும். மனோன்மணிய நாடகத்தில் வரும் அமைச்சனோ எப்பொழுதும் மன்னன் வடிவான், நாட்டை ஆளலாம் என்னும் எண்ணம் உடையவனாக இருக்கின்றான். நாட்டை தான் ஆள வேண்டும் என்பதற்காக சேர நாட்டு மன்னனிடம் ரகசிய வழியை எடுத்து கூறி மன்னனை கைது செய்து தனக்கு நாட்டை ஆள வாய்ப்பு தர வேண்டும் என்று கேட்கும் நயவஞ்சகனை அமைச்சர் பதவியில் அமர்த்தி துன்பத்திற்கு ஆளாகின்றான் பாண்டிய மன்னன். தேரான் பிறரை தெளிந்தான் வழிமுறை தீரா இரும்பை தரும் என்கிறார் திருவள்ளுவர். பண்பான வேந்தன். மன்னனின் செங்கோல் ஆட்சியில் பிறர் சொல்வதை ஆராய்ந்து தெளிவு செய்து எந்த முடிவும் எடுக்க வேண்டும் என்பதற்காக எடுத்துக்காட்டாக திகழ்கிறான் சேர மன்னன். அமைச்சர் எடுத்து கூறிய தந்திரத்தை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. எத்திசை உள்ளது அச்சுரங்கை ஏகாய் சித்திரவதையே செய்வேன், பிழைப்பில் தேடியே வந்து செப்பிய அடியேன் ஓடியோ போவேன், முன் உறுதி முந்தியே தந்திடல் மூடுநின் பாழ்வாய் சேரன் விஜயமும் திருடான். ஐந்தாம் அங்கம் முதற்களம். ஓர்ந்து கண் ஓடாது இறை புரிந்து யார் நாட்டும் தேர்ந்து செய்வதே முறை என்கிறார் திருவள்ளுவர். அன்பான ஆசான். பெரியாரை பேணி தமராக குழல் என்னும் குறளுக்கு இணங்க சிறந்த ஆசானை துணையாக கொண்டால் இடுக்கண் வரும்போது தன் மகளையும் நாட்டையும் காத்துக் கொண்டான் பாண்டிய மன்னன். சூழ்வார் கண்ணாக ஒழுகலாம் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல் வினை தெரிந்து ஆற்றும் வேந்தன் முன்மனம் ஆயல் பாற்றழியும் அக்கடி வாயிலும் மாமன வையகம் புகழும் ஆய்வு முடிவு. ஈரடிக்குள் அண்டத்தை அடக்கி அகிலத்தை ஆண்டு கொண்டிருக்கும் திருக்குறள் ஒரு மந்திர நூல், மறைநூல் என்பதில் ஐயமில்லை. காரணம், மனிதன் எத்தகைய பண்பு நலத்துடன் வாழ வேண்டும் என்பதையும் எத்தகைய குணநலத்துடன் வாழக்கூடாது என்பதையும் மக்களுக்கு எடுத்துக்காட்டும் வழிகாட்டியாகவும் கலங்கரை விளக்கமாகவும் பல்கலைக்கழகமாகவும் திகழும் திருக்குறள் உலகம் உள்ளவரை உலகம் முழுவதும் வாழும் என்பதை மனோன்மணிய மாந்தர்களுடன் ஒப்பிட்டு இக்கட்டுரையானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
The Secret Way Thirukkural எனும் தலைப்பிலே கட்டுரை வழங்கிய முனைவர் சுமதி அவர்களுக்கு திருக்குறள் தென்றல் விருதினை தலைநகர் தமிழ்ச்சங்கம் வழங்கி கௌரவிக்கின்றது.